சாமானியர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு 2-3 டாபிக் பற்றி பேசலாம். ஏன்னா 2-3 நாள் ஆச்சு நம்ம பேசி. இன்றைக்கி ஒரு 2-3 டாபிக் பற்றி பேசுவோம் நம்ம. அதில் ஒரு டாபிக் பார்த்திங்கன்னா, நம்ம உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் இளைஞர் மாநாடு, இரண்டாவது மாநாடு சேலத்தில் நடந்தது, அதை பற்றி பேசுவோம். ரெண்டாவது, ராமர் கோயில் நேற்று ரொம்ப அழகாக நம்ம பிரதமர் அவர்கள் அயோத்தியில் பிராண பிரதிஷ்டை பண்ணார், அதை பற்றி பேசுவோம். அதோட சர்ச்சைகள் Tamilnadu டில் என்ன நடந்தது அதை பற்றி பேசுவோம். மூணாவதாக பார்த்தீங்கன்னா, நம்ம மீடியா, அதை பற்றியும் கொஞ்சம் பேசி ஆகணும். நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நம்ம கார்த்திகை செல்வன் அவர்கள் பேட்டி எடுத்தார், அதை பற்றியும் கொஞ்சம் நம்ம பேசுவோம். முதல்ல நம்ம இப்போ சேலம் மாநாடுக்கு வருவோம். சேலம் மாநாடு சரி, மாநாடுனாலே திமுக, திமுகனாலே மாநாடு அப்படின்னு ஒரு காலம் இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இருக்கா அப்படின்றத நம்ம இப்போ பார்த்தோம். 10 லட்சம் பேர் கூடுவாங்க, 1 கோடி பேர் கூடுவாங்க, அப்படியா இப்படியா அப்படி இப்படின்னு கதை அடித்தாங்க. நம்ம வீடியோலாம் வெளியில் வந்தது. எப்படி நம்ம கலைஞர் நூற்றாண்டு விழா நம்ம திரையுலகம் கொண்டாடினா பார்த்தீங்களா, காலி சேரை வச்சுக்கிட்டு, அதே மாதிரி தான் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு பாதி சேரு காலி, 10 லட்சம் பேர்னாங்க. எனக்கு தெரிஞ்சு கடைசியில் ஒரு பத்திரிகை சொல்லியிருந்தாங்க, ஒரு 1 லட்சம் பேர் வேணால் வந்திருக்கலாம். ஒரு 1,30,000 சீட்டு ரெடி பண்ணாங்க. அதில் 1 லட்சம் சீட்டு போட்டாங்க. ஒரு 30,000 சீட்டு அவசரத்துக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க சேரை. அந்த 1 லட்சம் சீட்டே பாதி காலியாக இருந்தது. அது ஒரு பெரிய காமெடி கூத்தாக நடந்து முடிஞ்சது வச்சுக்கோங்க. ஏன் நடத்தினார் இதை அவசர அவசரமாக இந்த மாநாடை? ஏற்கனவே தள்ளி வச்சுட்டாங்க. ஏன் நடத்துகிறாங்க இந்த மாநாட்டை? பட்டாபிஷேகம் பண்ணுறாங்க நம்மளோட இளவரசருக்கு, அதாவது உதயநிதி அவர்களுக்கு ஒரு பட்டாபிஷேகம். இப்போ ராஜா வந்து தன்னோட இளவரசருக்கு எப்படி பட்டாபிஷேகம் பண்ணுவாரோ அது மாதிரி ஒரு பட்டாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு ஒரு தூணி இருக்கும். அதனால் இந்த வாட்டி எப்பயுமே மாநாடு வந்து திமுக கட்சி நடத்துவாங்க. ஆனால் இந்த வாட்டி இளைஞரணி மாநாடு அப்படி ஏன் நடத்துகிறாங்க? நம்மளோட மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு பட்டாபிஷேகம் பண்ணுறதுக்காக இந்த மீட்டிங்கை நடத்தி முடிக்கணும் அப்படின்னு பார்த்தாங்க. அதில் வேறு நடுவில் கொஞ்ச நாள் ஓடிட்டு இருந்தது. அவர் வந்து எப்படியாச்சும் வந்து ஒரு துணை முதல்வர் ஆக்கிடலாம் அப்படின்னு ஒரு இது ஓடிக்கிட்டு இருந்தது. எப்படியாவது இந்த மாநாட்டில் அதை அனௌன்ஸ் பண்ணி விட்டுருவோம், நம்மளோட மகன் வந்து துணை முதல்வர் ஆக்கிடலாம் அப்படின்னு யோசித்தாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கல் வந்து மாட்டிக்கிச்சு. அது ஏதோ பிரச்சனைகள் ஓடிச்சு. ஆகலாமா, சபரீசன் என்ன சொல்லுவாரோ, இல்லாட்டி அமைச்சர் என்ன சொல்லுவாங்களோ, மக்கள் என்ன சொல்லுவாங்களோ, மக்களை பற்றி கவலைப்பட மாட்டாங்க வச்சுக்கோங்க. கட்சியில் ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமா, இப்போ அவரை சொன்னால் எலெக்ஷன் வேறு வருது, எதிர்கட்சிகள் இதை வச்சே இது வந்து அரசியல் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு யோசிச்சிருப்பாரோ என்னமோ தெரியல. டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, அதுலேருந்து கொஞ்சம் பின்வாங்கி இளவரசரோட பட்டத்தை கொஞ்சம் தள்ளி போடலாம், 24 எலெக்ஷனுக்கு அப்புறம் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். எலெக்ஷன் அந்த மீட்டிங்கில் பார்த்தா நமக்கு தெரிஞ்சிருச்சு, யார் வந்து மாண்பு முதலமைச்சருக்கு கூட அந்த வரவேற்பு இல்லை, ஆனால் பட்டத்து இளவரசருக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. அவரை பற்றி தான் எல்லா அமைச்சர்களும் பேசினாங்க. அங்கே பேசின எல்லாருமே அவரை பற்றி தான் பேசினாங்க தவிர வேறு முதலமைச்சரை பற்றி கூட பேசலை. ரொம்ப ரொம்ப முக்கியமாக பேசினது, ஏன்னா வருங்காலம் அவர் தானே, இவர் தான் முடிய போதுன்னு தெரிஞ்சு போச்சு. இவரோட இது வந்த 26ஓட இவரோடது முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் நம்ம பட்டத்தில் இளவரசர் தான் அடுத்த முதல்வர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இப்பயே கொஞ்சம் அடி போட ஆரம்பித்து இப்பயே அவரை ஒரு முதலமைச்சராக ஆக்கலாம். முதலமைச்சர் இருக்கும் போதே அவருக்கு வந்து ஒரு வேல்யூ இல்லாமல் பண்ணுறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்காம அவருக்கு கீழே இளவரசருக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது கட்சியில் ஒரு பெரிய பிரச்சனை தான் ஆகும். இது ஒரு தவறான செயல். ஆக்சுவலாக சொல்ல போனால் ஒரு முதலமைச்சர், சிட்டிங் முதலமைச்சர் இருக்கார், அவரோட பவரை குறைக்கிற மாதிரி இருக்குது இது பார்த்தீங்கன்னா. அதுலேயே 2-3 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஒருத்தர் இருக்காங்க, கனிமொழி ஒருத்தர் இருக்காங்க, அப்புறமாட்டு மாண்பு முதலமைச்சரோட மனைவி அவங்க ஒரு என்ன சொல்கிறது பவர் சென்டராக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பவர் சென்டர் யார் வேணா இருக்கலாம், ஆனால் முதலமைச்சருக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்குது. அதை குறைக்கிறதுக்கான பிளானா இந்த மாநாடு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இப்போ 31ஆம் தேதி வந்து அவர் இதுக்கு போக போகிறாரு, ஒரு 10 நாள் 15 நாள் சுற்றுப்பயணம் போகிறாரு நம்ம முதலமைச்சர் அவர்கள். அந்த நடுவு கேப்பில் யாரை வந்து துணை முதலமைச்சராக வச்சுட்டு போகலாமா, யாருக்கு பொறுப்பு கொடுக்கலாமா அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. இப்படி கொடுத்துட்டு போவாங்களா? ஜென்ரலாக கொடுத்துட்டு போகிற வழக்கம் உண்டு. ஆனால் இந்த வாட்டி அது மாதிரி கொடுத்துட்டு போவாங்களா? ஒரு 3 நாள் நாளில் போயிட்டு வந்தால் ஓகே, குறைஞ்ச ஒரு 10-15 நாள் போவாரா முதலமைச்சர் அவர்கள் அப்படின்னு தெரியல. போகிறாருன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த நேரத்தில் யார் வந்து Tamilnadu ஐ பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதுக்காக தான் இவர் வந்து துணை முதல்வராக அறிவிச்சிடலாம் அப்படின்னு யோசிச்சாங்க. ஆனால் அது நடக்காமல் போயிடுச்சு. 24க்கு அப்புறம் அது நடக்கும்னு நினைக்கிறோம். சரி, கூட்டத்தை பற்றி கொஞ்சம் பேசுவோம். கூட்டத்தில் சேர்லாம் காலியாக இருந்தது. சாப்பாடு ரொம்ப அருமையாக போட்டாங்க. பிரியாணி என்ன 40 டன்னு மாட்டுக்கறி ஆட்டுக்கறின்றாங்க, அப்புறமேட்டு குஷ்கான்றாங்க, அப்புறம் ஸ்வீட்டுக்கு வந்து பிரெட் அல்வான்னாங்க. ஆனால் மக்கள் பந்தி பரிமாறி சாப்பிட்டா மாதிரி தெரியல. எல்லாத்தையும் மக்கள் வந்து அவசர அவசரமாக எடுத்துகிட்டு போன மாதிரி தெரிஞ்சுது. ஆளுக்கு இப்போ பிரியாணி பொட்டலம் என்ன, எல்லாரும் வந்து பந்தி போட்டு பரிமாறுவாங்க, எல்லாம் ஜெனரலாக கேள்விப்பட்டுருவோம். ஆட்டுக்கு அள்ளிகிட்டே போகிறாங்க. அதில் வேறு பாவம் அந்த கான்ட்ராக்டர் பாத்திரத்தை எல்லாம் தூக்கிட்டு போயிட போகிறான் அப்படின்ட்டு அந்த ஆளுக்கு பயம் வந்துருச்சு. திமுக மாநாடுனா என்ன நடக்கும் நமக்கு தெரிய வச்சுக்கோங்க, பாதி பொருள் அங்கங்கே காணாம போகும். இப்போ என்ன ஆச்சுன்னா பாத்திரம் காணாமல் போயிடுமோ அப்படின்ட்டு கான்ட்ராக்டர் அந்த அளவுக்கு பயந்துட்டார். பாத்திரம்லாம் அதுக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டிய நிலைமைக்கு வந்து அங்கே போயிருக்குன்றதை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன, கூட்டம் வந்து 1 லட்சம் பேர் வந்திருப்பாங்களா அப்படி ஒரு சந்தேகம். இதில் வேற ஒரு கின்னஸ் ரெக்கார்டு கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு ஒன்று பண்ணிட்டாங்க, கூட்டத்தையும் அதிகமாக சேர்த்துட்டாங்கன்னு ஒரு சன் டிவி ஒரு தொலைக்காட்சியில் அது வேறு போட்டாங்க, வேர்ல்டு ரெக்கார்டு. இது வந்து இது வரைக்கும் இந்த சாதனையை வந்து இந்த இந்தியாவிலே யாரும் படைச்சதில்லை இவ்வளோ பெரிய கூட்டத்தை அப்படின்னு வேற ஒரு சாதனை அப்படின்னு வேற ஒரு சேனல் வேறு போட்டாங்க. அதை சரி விடுங்க, அவங்களோட இது அவ்வளோதான் வச்சுக்கோங்க திமுக மாநாடு. நம்ம அடுத்தது வந்து இப்போ ராமர் கோயிலுக்கு வருவோம். அந்த மாநாடு நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது தோல்வியா வெற்றியா எப்படி போய் சேர்ந்தது அப்படின்னு நமக்கு எல்லாருமே தெரியும். திமுக எல்லாம் நான் வெற்றி வெற்றி சொல்லணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு பேப்பரில் கூட அந்த அளவுக்கு கவரேஜ் இல்லை, மீடியாக்கள் எந்த அளவுக்கு கவர் பண்ணாமல் தெரியல. ஏன்னா கவர் பண்ணால் எல்லா விஷயம் வெளில வந்துடும். எப்படி நம்ம கலைஞர் நூற்றாண்டு விழா நடத்தினா பாருங்க, நம்ம கலைஞர்கள், திரைப்பட கலைஞர்கள் எந்த வீடியோ எந்த ஃபோட்டோவுமே வெளியில் வரல. ஏன்னா அது எப்படி நடந்தது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரி இதுதான், அதுவும் இது மாதிரி தான் இருக்குது நம்ம இளைஞர் மாநாடும். அதையும் வேறு ஒளிபரப்பி இப்போ அதுலேயும் ஒரு பஞ்சாயத்து பண்ணிட்டாங்கன்னா, அதனால் எனக்கு தெரிஞ்ச அந்த அளவுக்கு அது கவரேஜும் இல்லை வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம டைரெக்டாக இதுக்கு வந்துடலாம், நம்ம ராமர் கோயிலுக்கு வந்துடலாம். ராமர் கோயில் நேற்று பிராண பிரதிஷ்டை ரொம்ப அருமையாக நம்மளோட பிரதமர் அவர்கள் பண்ணி வச்சார். ரொம்ப அருமையாக இருந்தது. அதை வச்சு Tamilnadu ட்டில் ஒரு பஞ்சாயத்து, அது என்ன பஞ்சாயத்து? கோயில்களில் வந்து ஒரு எல்இடி ஸ்க்ரீன் வச்சு நம்ம எல்லோரும் பார்க்கலாம், மக்கள் அனைவரும் கூடி உட்காந்து பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு பிரசாதம் வழங்கலாம். கோயில் வந்து ஒரு என்ன சொல்கிறதுன்னா பிரசாதம் வழங்குறது அது பண்ணலாம், பஜனை பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஏற்பாடு நம்ம இந்துக்கள் சார்பில் நம்ம நிறைய ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க போல இருக்குது. திமுகவுக்கு ஒரு பயம். ஏன்னா ராமர்னாலே அவங்களுக்கு ஒரு பயம் எப்பயுமே. ஏன்னா அது வந்து அவங்க இப்போ இருக்க இவரோட மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோட தாத்தா ராமரை பற்றி என்ன சொல்லியிருப்பாரு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். என்ன சொன்னார்? அவர் என்ன இன்ஜினியரா பாலம் கட்டுறதுக்கு அப்படின்னு சொன்னவர் தான் நம்மளோட முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள். அவங்களுக்கு ராமர்னாலே ஒரு பயம் இருக்குது. ஏன்னா 89க்கு அப்புறம் அந்த ராம ஜென்ம பூமி ஆரம்பித்த பிறகு தான் BJP ன்ற கட்சி இந்தியா ஃபுல்லாக பரவிச்சுன்னு அவங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இப்போ ராமர் கோயிலில் பிரதிஷ்டை பண்ண பிறகு, பிராண பிரதிஷ்டை பண்ண பிறகு இந்தியா ஃபுல்லாக இல்லை, உலகம் ஃபுல்லாக அதை வந்து லைவ் நேற்று பார்த்துருப்பீங்க எல்லாருமே. ஒரு பெரிய கொண்டாட்டம், ஒரு 526 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய கொண்டாட்டமாக நம்ம வந்து அதை பண்ணிகிட்ருக்கோம். அப்போ அப்படின்னு என்ன அர்த்தம்? ராமர் வந்து Tamilnadu டில் வந்து சேர்ந்துருவாரா? Tamilnadu டில் இருக்க மக்கள் வந்து ராமர் பக்கம் போயிடக்கூடாது, BJP க்கு ஒரு இது கிடச்சிடக்கூடாது, இதனால் ஒரு ஓட்டு வங்கி கிடைச்சிடக்கூடாது, கன்சர்வேட் ஆகிடக்கூடாது அப்படின்னு பல வகையான எண்ணங்களில் மைண்டில் ஓடி இருக்கும் போலுக்கு சேகர் பாபு அவர்களுக்கு, அமைச்சர் சேகர் பாபு. அதெல்லாம் என்ன சொல்லிட்டாரு, ஓரலாக சொல்லியிருக்காரு, எல்லாரும் சொல்லியிருக்காங்க. பேப்பரில் கூட இந்த நியூஸ் பார்ப்பது தடை அப்படி போட்டிருந்தாங்க. அதாவது பொது இடங்கள்லையோ இல்லாட்டி கோயில்கள்லையோ இல்லாட்டி கல்யாண மண்டபத்துலேயோ இல்லாட்டி தனியார் கோயில்களில் கூட நீங்கள் வந்து எல்இடி ஸ்க்ரீன் வச்சோ பஜனை பண்ணியோ இல்லாட்டி பிரசாதமோ வழங்கக்கூடாது அப்படின்னு ஓரலாக கொடுத்ததா ஒரு அறிவிப்பு வந்தது போல இருக்குது. சேகர் பாபு அவர்கள் கொடுத்துருக்காரு போல இருக்கு. போலீஸ்க்கு நம்ம சொல்லணுமா? அங்கே அமைச்சர் வாயை திறந்தாலே போதும், போலீஸ் என்ன செய்வாங்க நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். நேற்று மாண்புமிகு மத்திய அமைச்சர், அதில் ரெண்டு கீ போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, பிரதமருக்கு அடுத்து 3 முக்கியமான ஒரு துறை இருக்கும். பிரதமர், அதுக்கப்புறம் உள்துறை அமைச்சர், அப்புறம் இராணுவத்துறை அமைச்சர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நிதி அமைச்சர் சொல்லுவோம். அந்த அமைச்சர் நம்ம Tamilnadu க்கு வராங்க. மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வராங்க. காஞ்சிபுரத்துக்கு வந்து காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலில் அவங்க பங்கெடுக்கிறாங்க. அங்கே எல்இடி திரை மாட்டிருக்கு. அதை காலங்காத்தால் கைட்டி எடுத்துன்னு போகிறாங்க. சேகர் பாபு என்ன சொல்கிறாரு, நாங்கள் அதெல்லாம் தடைலாம் விதிக்கலை, நாங்கள் ஒன்றும் சொல்லவே இல்லை, எல்லோரும் பஜனை கொண்டாடலாம், எல்லாம் கொண்டாடலாம், நான் எதையுமே தடை விதிக்கலை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் காஞ்சிபுரம் கோயில்லையே எல்இடி கைட்டி எடுத்துன்னு போகிறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டு, ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு, அதுக்கப்புறமா அவங்க மாண்புமிகு நீதி அரசர்கள் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இது மாதிரிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது, அது நீங்கள் வந்து கொண்டாடலாம் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது. சுப்ரீம் கோர்ட்லேயும் அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க, அதே மாதிரி ஹை கோர்ட்லேயும் கொடுத்துருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டில் இதை மாதிரி ஒரு நிகழ்வை பண்ணக்கூடாது, சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்ட்ராங்காக ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க தமிழக அரசை எதிர்த்து. என்னென்னா, இதை மாதிரி ஒரு கோயில் ஒன்றில் இது மாதிரி ஃபங்க்ஷன் நடத்தக்கூடாதுன்னு சொன்னால் இப்போ இவங்க பாதிக்கப்படுவாங்க, இல்லாட்டி அந்த மதம் பாதிக்கப்படும், இந்த மதம் பாதிக்கப்படும் சொன்னால் ஒரு தெருவில் இப்போ அந்த மத சடங்கு நடக்கும்போது இவங்க ஏதாவது எதிர்ப்பு தெரிவித்தா அப்போ என்ன நடக்கும்? அப்போ வந்து ஃபங்க்ஷனே பண்ண வேண்டாமா, எந்த மதமும் எந்த ஃபங்க்ஷன் கொண்டாடக்கூடாதா அப்படின்ற அளவுக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்க சொல்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டில். அதனால் சேகர் பாபு அவர்களே, நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி Tamilnadu டில் மக்கள் எதை மாதிரி மனநிலையில் இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு திமுக இனிமேட்டு நல்ல காரியங்களுக்கு எந்த தடையும் விதிக்காமல் இருக்கணும் ஓரலாக கூட அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். நம்ம அடுத்த விஷயம் போவோம். இதை பற்றி மீடியாக்கள் எப்படி கவர் பண்ணிச்சு அதை நமக்கு தெரியும். நம்ம Tamilnadu மீடியாக்களில் ஃபேமஸ் மீடியா இருக்குது, ஒரு 3 சேனல் இருக்குது. அது எல்லா மக்களும் ஒரு ஜனரஞ்சமாக பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நிறைய மீடியா எவ்வளோதான் மீடியாக்கள் இருந்தால், சோஷியல் மீடியாக்கள் எவ்வளோதான் இருந்தாலும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்குன்னு ஒரு பவர் இருக்குது. ஒரு முக்கியமான 3-4 சேனல்கள் மக்கள் வந்து டெய்லி பார்க்குறாங்க, கட்டாயமாக பார்க்குறாங்க, பார்க்கல அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் ஒன்றை நம்ம சொல்லலாம். ரீசண்டாக நம்ம உதயநிதி அவர்கள், அதாவது மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர், அவரை ஒரு பேட்டி எடுத்தாங்க ஒரு சேனலில். ரொம்ப அழகான கேள்விகள்லாம் கேட்டு, கஷ்டமான கேள்விலாம் கேட்டு அவரை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாரு அந்த நெறியாளர். இந்த நெறியாளர் பேர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லணும் அவசியம் இல்லை. மிகச்சிறந்த நெறியாளர் அவர், பல வருஷமாக இந்த துறையில் இருக்கார். அவ்வளோ டஃப்பான கொஸ்டின்னா அவ்வளோ டஃப்பான கொஸ்டின். சில கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த காலம்பரை என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க, சாயங்காலம் என்ன டிஃபன் சாப்பிடுவீங்க, மத்தியானம் என்ன சாப்பாடு லஞ்ச் உங்களுக்கு, அது மாதிரிலாம் கேள்விலாம் கேட்டு அவ்வளோ கஷ்டப்படுத்திட்டாருங்க அவரை போட்டு. அதில் முக்கியமாக ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க, உங்களுக்கு அரசியல் பிடிச்சிருக்கா இல்லாட்டி சினிமா பிடிச்சிருக்கா, எது நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கீங்க அப்படி ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க. என்ன மாதிரி கேள்வி, என்ன மாதிரி கேள்வி! அந்த மாதிரி கேள்வியை இந்த உலகத்தை அவரை தவிர வேற யாரும் கேட்கவே முடியாதுங்க. அவ்வளோ மிக சிறந்த ஒரு கேள்வி. அவரும் பாவம் கஷ்டமாக பரவாயில்ல இல்லைங்க, நான் இந்த அரசியலில் ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருக்கேன் அப்படின்றாரு. அவர் சந்தோஷமாக இருக்கார், ஆனால் மக்கள் எப்படி இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க இந்த துறையில், அரசியல் துறையில். ஆனால் மக்கள் எப்படி இருக்காங்கன்றதை கொஞ்சம் எல்லா தெருவுக்கு தெருவாக போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன பிரச்சனைகள் நடக்குது அப்படின்றத உங்களுக்கு நீங்கள் அழகாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ரீசெண்டாக ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி உங்களுடைய எம்எல்ஏ ஒருத்தர் வீட்டில், அவரோட மகனோட வீட்டில் எதை மாதிரி ஒரு கொடுமை நடந்தது ஒரு சின்ன குழந்தைக்கு அப்படின்றத பார்த்தோம். என்ன ஆச்சு? அந்த மருமகனும் மருமகளும் அப்ஸ்காண்டு. அது எப்படி சார் ஒரே நாள் அப்ஸ்காண்ட் ஆகிட்டாங்க? எஃப்ஐஆர் போட்டு அடுத்த நாள் காணாமல் போயிட்டாங்க. அது எப்படி காணாமல் போனாங்கன்னு தெரியல, ஒன்றும் கண்டுபிடிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பல வருஷங்கள் ஆகும்னு நினைக்கிறேன் போலீஸ்க்கு வந்து அவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு. அது கூட எலெக்ஷன்லாம் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் அந்த கேஸு என்ன ஆகும், அவங்கள வச்சு இல்லை அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கூட சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. பார்ப்போம் அது என்ன கேஸுன்னு. அந்த மாதிரி கஷ்டமான கேள்விகள்லாம் வந்து இவர் கேட்க மாட்டார். மாண்புமிகு நம்மளோட நெறியாளர் வந்து அதை மாதிரி கஷ்டமான கேள்வி இல்லை, அவ்வளோ இளமாக ஈஸியான கேள்வி, சாரி அது கஷ்டமான கேள்வி இல்லை, அவ்வளோ ஈஸியான கேள்வி தான் கேட்க மாட்டார். இது மாதிரி ஒரு இன்டர்வியூ எப்படி அவருக்கு தோணியிருக்கும், இப்படி ஒரு இன்டர்வியூ எடுக்கணும்னு அப்படின்றதே நமக்கு வந்து ஒரு வியப்பில் ஆழ்த்துது. நமக்கு எப்படி இது மாதிரிலாம் ஒரு கேள்வியை ப்ரிப்பேர் பண்ணியிருப்பார், எந்த மாதிரி சிந்தனைகள் இருந்திருக்கும். சில வாட்டி சொல்லுவாங்க, இது கவுண்டமணி காமெடி ஒன்று சொல்லுவாங்க, கன நேரத்தில் அதை டேஷ் வச்சுக்கோங்க, கன நேரத்தில் எனக்கு ஒலித்த கேள்விகள் அப்படின்னு சொல்லுவார் அவர். அந்த இடத்துல போய் உட்காந்தோன்னா கன நேரத்தில் வந்து சில கேள்விகள் வந்து ஞான உதவி வந்திருக்கும்னு நினைக்கிறேன் அவருக்கு. அதனால் அவ்வளோ டஃப்பான கொஸ்டினை வந்து நெறியாளரை வந்து கிரியேட் பண்ணி மூளையை சக்கையாக புழிஞ்சு எடுத்து ரசம் எடுத்து அதை மாதிரி கேள்விகளை மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்கிட்ட கேட்டு புலகாங்கிதம் அடைஞ்சிருக்கார். இந்த கேள்விகளையும் அவர் சொன்ன பதில்களையும் வைத்து மக்கள் மிக சிறந்த வாழ்க்கை வாழ போகிறாங்க. மக்களுக்கு தேவையான வகையான திட்டங்களை பற்றி அவர் பேசி ரொம்ப அதிகமாக திட்டத்தெல்லாம் பற்றி பேசியிருக்காரு. மழை வெள்ளத்தை எப்படி தடுக்கிறதுன்னு பேசியிருக்காரு. நாங்கள் வருங்காலத்தில் என்ன பண்ண போகிறோன்றதை பேசியிருக்காரு. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன மாதிரி பண்ண போகிறோம், இளைஞர்களுக்கு என்ன மாதிரி வேலைவாய்ப்பு கொடுக்க போகிறோம் அப்படின்னா எல்லாத்தையும் பற்றி கேள்விகளாக கேட்டு மாண்புமிகு அமைச்சர் அவ்வளோ பதில்கள் சொல்லி மக்களுக்கு மக பலன், எவ்வளோ பலன் கிடைக்குமோ அவ்வளோ பலன் கிடைக்கிற அளவுக்கு அவர் நல்லா பேசியிருக்காரு. அதனால் நெறியாளர்களுக்கு மிக்க நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்படி ஒரு கேள்விகளை உங்களால் கேட்க முடிஞ்சுது அப்படின்றத வந்து தயவு செஞ்சு மற்ற பத்திரிகையாளர்களுக்கும் அது கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, மற்ற சேனல்களுக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. இது மாதிரிலாம் கேள்வி கேட்கணும், இது மாதிரி முதலமைச்சர்கிட்டயோ இல்லாட்டி இது மாதிரி உயர் பொறுப்பில் இருக்க அமைச்சர்கள்கிட்டயோ இதை மாதிரி கேள்விகள் கேட்கணும் அப்படின்றத தயவு செய்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அடுத்த மீடியாவில் இருக்காங்க, அந்த மீடியா நெறியாளர்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. ரொம்ப அருமையான கேள்வி கேட்டீங்க நீங்களாம். இதை மாதிரி கேள்விகளை வந்து நீங்கள் எங்கேருந்து கண்டுபிடிச்சீங்களோ அந்த கேள்விகளுக்கு மிக்க நன்றி. எலெக்ஷனை பற்றி கொஞ்சம் பேசிடுவோம். 2024 இன்றைக்கி நேற்று வந்து இது வெளியிட்டிருக்காங்க. 6 கோடியே 10 லட்சம் பேர் நினைக்கிறேன் நேற்று லிஸ்ட்டு வெளியிட்டாச்சு, எத்தனை பேர் ஓட்டு போட போகிறாங்கன்னு. அதில் மிக அதிகமான ஓட்டு வந்து ஸ்ரீபெரும்புதூர் 23 லட்சம் பேர். ஒரு தொகுதியில் ஓட்டு போடுறவங்க எண்ணிக்கை 23 லட்சம் பேர் இருக்காங்க ஸ்ரீபெரும்புதூரில். அப்படி ஒரு தொகுதி, அதை ஏன் ஒன்றும் அப்படி வச்சுருக்காங்கன்னு தெரியல. 23 லட்சம் பேர் வந்து ஒரு தொகுதியில் ஓட்டு போடுறாங்க. அவர் என்ன ஒரு அமைச்சர் பார்ப்பார்? 23 லட்சம் அதில் பார்த்துருவார் 5 வருஷத்தில். அதெல்லாம் வேணாம், ஒரு 1 லட்சம் பேரை பார்க்க முடியுமா? அப்புறமேட்டு எதுக்கு 23 லட்சத்தை ஒரு தொகுதியில் வச்சுருக்காங்கன்னு தெரியல. அதை எலெக்ஷன் கமிஷன் அதை ரீஆர்கனைஸ் பண்ணணும் அந்த தொகுதியை. எனக்கு தெரிஞ்சு 26 சொல்லியிருக்காரு. அப்போ வந்து 26க்குள்ளே எனக்கு தெரிஞ்சு இந்த ரீஆர்கனைஸ் நடக்குமா இது மாதிரி தொகுதிகளில்? 23 லட்சம் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா 13 லட்சம் தான் இருக்குது. அதனால் வாக்கு ஓட்டர் லிஸ்ட் வந்துடுச்சு. வாக்காளர்களுக்கு சொல்லிக்கிறேன், உங்கள் வாக்கு அங்கே எங்கே இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. கடைசி நேரத்தில் தேடாதீங்க. உங்கள் வாக்கு இருக்கா இல்லையான்றதை போய் என்ன சொல்கிறதுன்னா எலெக்ஷனோட போர்ட்டலில் போய் செக் பண்ணுங்கள். உங்களோட ஓட்டு இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. நல்லபடியாக ஓட்டு அளிங்க 24 நல்லவர்களுக்கு. நன்றி.